வருகிற கிராமத்தை முதல் கவனமாக கருதி. ஆனால் ரைட்டு நூற்றி எழுபத்தி ஒன்று, ரைட்டு நூற்றி எழுபத்தி ஒன்று, நூற்றி எழுபத்தி ஒன்று, ரைட்டு நூற்றி எழுபத்தி ஒன்று. மேல்மலையனூர் சங்கீதா அபோயா மேல்மலையனூர் சங்கீதா ரைட்டு. ஒரு பத்து செகண்ட் நாற்பத்தோரு பாயிண்ட், பத்து செகண்ட் நாற்பத்தோரு பாயிண்ட். Cancel cancel.
கால் மாட்டு நான் விட்டு நான் சொல்றேன்.
அடியில் அடிக்காத நேரா போச்சுன்னா சரியா போயிடும்.
மாடுலாம் இல்ல
எத்துட்டாங்க ரெண்டு மூணு கேன்சல் பண்ணிட்டாங்க.
யாருன்னா சார்.
விடு விடு மேல போச்சு. ஏய் எத்தனா?
தோக்குதுண்ணா தோக்குதுண்ணா நாலு மலர்ண்ணா.